DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான இன்பகரமான காலை நேரத்திலே உளவியல் சார்ந்த விழிப்புணர்வு நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அப்போ ஒரு வாசகர் கேட்டிருந்தார், ஒரு சுவையான ஒரு கேள்வி அவர் கேட்டிருந்தார். உலகிலே பலம் வாய்ந்த நான்கு மனிதத்துவ செயற்பாடுகள் எவை? பாருங்க, உலகத்துல மிகவும் பலமான மனிதத்துவ செயற்பாடுகள் இது மிகவும் ஒரு முக்கியமான செயற்பாடுகளாக காணப்படுகின்ற இவையாக இருக்கின்றன. அப்ப இதில இது ஒரு ரிசர்ச் பேப்பராக வந்தது. ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், உலகிலேயே மிகவும் பலமான ஒரு செயற்பாடு முதலாவதாக பிரார்த்தனை என்று சொல்கிறார்கள். பாருங்க, ஆய்வு முடிவு அமெரிக்க உளவியல் கழகம் சொல்கிறது. அப்ப பிரார்த்தனை என்கின்ற பொழுது வழிபாடு. பாருங்க, மனதை ஒருநிலைப்படுத்துதல். பாருங்க, மனதை ஒருநிலைப்படுத்துதல் இதுதான் பிறகு தவமாக, ஞானமாக, ஒரு மிகப்பெரிய சக்தியாக, சித்தர்களுடைய சக்தியாக பேரெழுச்சி பெறுகிறது. ஆக இது மிக முக்கியமானது. அப்ப முதலாவது நாங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்றான அந்த இறை வழிபாடு, அது மிக முக்கியமானது. அப்ப இறை நம்பிக்கை. அப்ப சின்ன பிள்ளைகளுக்கிடையே இந்த இறை நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். அப்ப பிறகு அந்த சந்தேகம் வராது. அப்ப நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா. அப்ப நான் இது எதுலையும் நம்பிக்கை வைக்கணும். கடவுள் இருக்கிறான், நம்பிக்கை வைக்கணும். அப்ப கோயிலில் போய் இறைவனை வணங்குற நம்பிக்கை, வீட்டுல இறைவனை வணங்குற நம்பிக்கை, இது மிக முக்கியமான முதலாவது பலம் மனிதர்களுக்கு. அடுத்தது இரண்டாவதாக பொறுமை. பொறுமை பாருங்க, பொறுமைதான் வெல்லும். அப்ப எல்லா விடயங்களுக்கும் உணர்ச்சி வசப்பட்டு உடனே நடக்கணும் என்று சொல்லி அவசரமான பொருத்தமில்லாத தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. அப்ப பொறுத்தார் அரசாழ்வார். பாருங்க, பொங்கினார் காடாழ்வார். இன்னைக்கு எல்லாரும் பொங்கி கொண்டு தெரியணும். ஏன்னா மனக்கிலேசம். ஆக ஒன்றும் நல்லது நடக்குது இல்லை பாருங்க. ஆகவே எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய பலம் பொறுமை. அப்ப பொறுமையா இருந்து செயற்பட்டால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இது இரண்டாவது மிக முக்கியமான பலம். மூன்றாவது பலம் கற்றல். பாருங்க, லேர்னிங். அப்ப கற்றல் என்றால் என்ன? மிகப்பெரிய நடத்தை மாற்றம். அது ஒரு நிலையானதாக இருக்க வேண்டும்.
ஆக கற்றல் என்பது அனுபவங்கள் மூலம், அனுபவங்களால் வழங்கப்படுகின்ற விடயங்கள். சிறுவதை நாங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அம்மாண்ட வயதுக்குள்ளேயும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்ப பாருங்க, எல்லா மனிதர்களும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பாடசாலையில பல்கலைக்கழகத்துல தான் கற்க வேண்டும் இல்லை, உலகம் முழுவதுமே ஒரு பாடசாலையாகத்தான் இருக்கிறது. இந்த உலகம் என்ற பாடசாலையிலே எல்லாரும் கற்கின்றோம். கற்றபடி நாங்கள் நடந்து விட்டோம் என்று சொன்னால் அது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக உயர்ந்த பலமாக இருக்கும். ஆகவே நாங்கள் பாடங்களை கற்றாலும் அதன்படி நடக்காமல் இருக்கின்ற பொழுது தவறுகள் நடைபெறுகின்றன. ஆக அந்த தவறுகள் மூலமும் நாங்கள் கற்கின்றோம். பாருங்க, வெற்றி வந்தால், கற்றல்ல வெற்றி வந்தால் வெற்றி, தோல்வி வந்தால் அது ஒரு கற்றல். மீண்டும் தோல்வி வராமல் இருப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆக உலகத்துல மனிதனுக்கான பலங்கள், ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருந்தார். இவைதான் மனிதனுக்கான பலங்கள். இந்த பலம் இருந்தால் உங்களுடைய உள்ளம் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பீர்கள், பிரச்சனைகளை இலகுவாக தீர்ப்பீர்கள். அதற்கான சக்தி உங்களிடம் கிடைக்கும். ஆக நீங்கள் ஒவ்வொரு நாளுமே அமைதியாக ஒரு குறிப்பிட்ட நேரம் தியானம் செய்தல், இறைவனை நினைத்துக் கொண்டிருத்தல், உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நினைத்துக் கொண்டிருத்தல். அப்ப மனம் ஒருநிலைப்படுத்தப்பட்டால் நீங்களே உள்ளம் பெருங்கோயில், நீங்களே தெய்வமாகி விடுவீர்கள். தெய்வத்தினுடைய சக்தி பலம் உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த வகையிலே மிகச்சிறந்த பலமானவர்களாக வாழ வாழ்த்துகிறோம். வணக்கம்.